ஸோ இப்போ புதுசாக வந்து பண்ண போறவங்களுக்கு நீங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
இப்போ நீங்கள் ஆர்பிஎல்ல வந்து டெஃபினட்டாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா ஸ்ப்ரெட்டு ஜாஸ்தி இருக்குது, 700 800 மேலே 13,000 14,000 கிட்ட அப்படி இருக்குன்னா அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணோம்னா டெஃபினட்டாக பயப்படணும். அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப பயம்தான். அது 1 லட்சமே போனால் கூட சரி, அது நமக்கு கைக்கு மீறினது. அது ஐபிஓட பேஸ் நல்லா புரிஞ்சுக்கணும் சார். ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் யாருமே லாங் டேர்ம் கிடையாது, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மியூச்சுவல் ஃபண்ட்னா அந்த IPO வந்து ஒரு 2 இயர்ஸ் லாக்இன் பீரியட் அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இண்டிவிஜுவலுக்கு எதுவுமே கிடையாது. செபியோடது ஒரு நடந்துட்டு இருக்குன்னா அது நம்ம கையிலெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ ஐசிஐசிஐ பேங்க்ல ஒன்று நடக்குது அப்படின்னும் போது ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து அந்த பர்டிகுலர் ஆள் வந்து வெளியேற்றப்படுறாங்களா, அதுக்கப்புறம் புது ஆள் வர்றாங்களா, அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஷீட்ஸ் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் பில்டப்ஸ் எப்படி போயிட்டுருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி வந்துட்டுருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ எஃப்ஐஸ் வந்து நம்ம வந்து ப்ராஃபிட் எங்கேயோ போயிட்டுருக்கோம் அவன் வாங்கினதெல்லாம். நாம அது வரைக்கும் புக் பண்ணலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு எஃப்ஐ வாங்குறான்னா டெஃபினட்டாக ப்ராஃபிட் பண்ண போகிறான்னு தான் அர்த்தம்.
சரி சார், இப்போ வந்து நீங்கள் சில நேரங்களில் பார்த்தோம்னா ஒரு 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 சில ஷேர்ஸு அப்படியே ஸ்டாண்டர்டைஸாக அப்படியே போயிட்டே இருக்கும், ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும். அது வந்து ஒரே மாதிரினா நான் ஓரளவுக்கு மேலே தான் போயிட்டு இருக்குது. அப்படியே டாட்டா இதெல்லாம் எடுத்தோம்னா டாட்டாவோட இதெல்லாம் எடுத்தோம். அதே போல் ரிலையன்ஸோட சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா போயிட்டு இருக்கு. பெட்ரோல் கெமிக்கல் இந்த மாதிரிலாம் எடுத்தோம்னா நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணல, இன்னும் அதில் பண்ணவங்களுக்கெல்லாம் ஆரம்பத்தில் பண்ணவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு இதில் இருக்குது. ஸோ இப்போ புதுசாக வந்து பண்ண போகிறவங்களுக்கு நீங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
இப்போ அதுதான் சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்பிஎல் நீங்கள் 100 ருபீஸில் பண்ணியிருந்தா இப்போ 200 ப்ளஸ் 220 230 இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் ஆர்பிஎல்ல வந்து டெஃபினட்டாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா ஸ்ப்ரெட்டு ஜாஸ்தி இருக்குது, 700 800 மேலே. பேங்கிங் செக்டர் நல்லா பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு உலகத்துக்கே தெரியும். ஸோ இந்த அன்சர்டனிட்டியெல்லாம் நம்ம விட்டுருவோம். இந்த அன்சர்டனிட்டியெல்லாம் முடிஞ்சிட்டு போகும்போது டெஃபினட்டாக போகுன்ற மாதிரி நமக்கு தெரியும். ஆர்பிஎல் பிரான்ச்சஸ் வந்து நிறைய ஓப்பன் ஆகுது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங். ஸோ இதெல்லாம் பார்த்து எந்த இடத்துல நீங்கள் 200ல் வாங்க போகிறீங்களா இல்லை கரெக்ஷன் வரும்போது வாங்க போகிறீங்களா அப்படின்னு பெரிய கன்ஃபியூஷன் இப்போது. அப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை நாலாக பிரிச்சுக்க வேண்டியது தான். நாலாக பிரிச்சுட்டு 1 லட்ச ரூபா இருக்குன்னா கூட நீங்கள் 20,000 ருபீஸ் இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு, அப்புறம் குறைஞ்ச நீங்கள் ஃபில்லப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ்க்கு வந்துடுவீங்க நீங்கள்.
ஆவரேஜ் வந்துடும்.
அதுக்கப்புறம் மார்க்கெட் டெவலப் ஆகி போகும்போது உங்களுக்கு வந்து ஃபண்டாஸ்டிக் ரிட்டர்ன் கொடுக்கும். நீங்கள் எதையுமே வந்து ஒரு அனாலிசிஸ்ன்றது வந்து ஹையர் ப்ரைஸில் பண்ணக்கூடாது. இப்போது லைஃப் ஹை இப்போ மாருதி வந்து 13,000 14,000 கிட்ட அப்படி இருக்குன்னா அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணோம்னா டெஃபினட்டாக பயப்படணும். அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப பயம்தான். அது 1 லட்சமே போனால் கூட சரி, அது நமக்கு கைக்கு மீறினது. அது வேற எது கம்மியாக இருக்குது இப்போ அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணும்போது ஒரு கம்பெனி நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்கணும், அந்த க்ரோத் நல்லா இருக்கணும், குவார்டர்லி குவார்டர்லி நல்லா பிக்கப் ஆகிட்டே போகணும். அந்த குவார்டர்லி குவார்டர்லி பிக்கப் ஆகிறது தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ரைஸ் பிக்கப் ஆகிட்டே போகும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, ஒரு எக்ஸிஸ்டிங் கம்பெனியாக இருந்தால் நீங்கள் வந்து குவார்டர்லி பார்க்கலாம் அல்லது ஆஃப் இயர்லி பார்க்கலாம், இயர்லி பேலன்ஸ் ஷீட் பார்க்கலாம். இப்போ புது கம்பெனி ஒன்று IPO ஒன்று லான்ச் பண்ணுறான், அதில் இருக்கிற டைரக்டர்ஸோ இது வந்து பெருசாக தெரியல, அவங்கெல்லாம் புதுசாக வர்றாங்க. அதை நம்பி ஒரு ஆனால் இப்போ ஒன்று செக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் செக்டர் வர்றாங்க, அது வந்து ஃபியூச்சர் நல்லா வரும். சோலார் செக்டர் வர்றாங்க, நல்லா ஃபியூச்சரில் வரும்னு இருக்குது. அதை நம்பி எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
இப்போ ஐபிஓட பேஸ் நல்லா புரிஞ்சுக்கணும் சார். ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் யாருமே லாங் டேர்ம் கிடையாது, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா IPO வந்து சர்டைன் லிமிட் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மியூச்சுவல் ஃபண்ட்னா அந்த IPO வந்து ஒரு 2 இயர்ஸ் லாக்இன் பீரியட் அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இண்டிவிஜுவலுக்கு எதுவுமே கிடையாது. இண்டிவிஜுவல் என்ன பண்ணுவான்னா ஓப்பனிங்கில் பாசிட்டிவ் வருதா விற்றுருவான். அவன் தான் IPO பண்ணுற தெளிவான ஆளுங்க. IPO பண்ணுறவங்களோட கான்செப்டே வெரி வெரி சிம்பிள், கையில் வச்சுக்க மாட்டாங்க. இன்வெஸ்ட் பண்ணானா லிஸ்டிங்கில் எவ்வளோ கெயின் வருது, 45% வருதா, 50% வருதா, 150% வருதா, விற்றுட்டு வெளியே வந்துட்டே இருப்பான். ஐபிஓவை நான் வாங்கிட்டு IPO நான் வச்சுப்போன்னா அப்புறம் ஒரு 100 கம்பெனிஸ் வருதுன்னா ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறது ஒரு 20 கம்பெனிஸ் தான் ஃபஸ்ட் கிளாஸாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு போவோம். மிச்சம் 80 கம்பெனி ஒரு மாதிரி மாடரேட்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க IPO என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது, அதுக்கப்புறம் லிஸ்டிங்கில் எவ்வளோ பூஸ்ட் ஆயிருக்குன்னு தெரியாது. அப்படின்னும் போது அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். சம்டைம்ஸ் ப்ரொமோட்டர் செல்லிங் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அவனே விற்றுருவான் முதல்ல. ப்ரொமோட்டரே விற்றுட்டான்னா அவனே லிக்விட் பண்ணுறான்னு அர்த்தம். அதெல்லாம் நம்ம க்ளோஸாக பார்க்கணும். ஸோ IPO பண்ணுறவங்க
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க பூஸ்டிங் ஆகுதா என்னன்னு பாக்குறது. பூஸ்டிங்க்கே ஒரு இஷ்யூ நடக்குது சில சமயம். சில இது இப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்குல்ல, செபியோட சேர்மனோட இப்போ அவங்களே வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியில் மாட்டிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இதை நம்பி எப்படி செபி தான் வந்து ஷேர்ஸை கட்டுப்படுத்துறது அந்த அமைப்பு, அந்த அமைப்போட தலைவரே வந்து அவர் மேல பெரிய அந்த அந்த அம்மா மேல பெரிய அலிகேஷன்ஸ் வருது. இது எப்படி போய் ஒரு நம்பி எப்படி பண்ண முடியும்? இப்ப பூஸ்டிங் எல்லாம் ரொம்ப ஈஸியா இந்த மாதிரி பண்ணிடலாமல்ல?
இப்போ இந்த அலிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செபி அவங்க சேர்மன் மேலே வர்றது, அண்ட் ஐசிஐசிஐயில் அதுக்கு முன்னாடி ஒரு CEO இருந்தாங்க, அவங்க மேலெல்லாம் வந்தது.
ஆமா.
இதெல்லாம் வந்து கடந்து போயிடும். இப்போ ICICI bank வந்து அந்த சேர்மன் மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் அடித்தது லோ அது ஐசிஐசிஐ. இன்னைக்கு 1400 ரூபா அந்த ஸ்டாக். நம்ம பயம் எங்கே இருக்கணும், தைரியம் எங்கே இருக்கணுன்றது வந்து நம்ம இருக்குது. இப்போ செபியோடது ஒரு நடந்துட்டு இருக்குன்னா அது நம்ம கையிலெல்லாம் எதுவுமே இல்லை, அதெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஐசிஐசிஐ பேங்க்ல ஒன்று நடக்குது அப்படின்னும் போது ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து அந்த பர்டிகுலர் ஆள் வந்து வெளியேற்றப்படுறாங்களா, அதுக்கப்புறம் புது ஆள் வர்றாங்களா, அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஷீட்ஸ் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் பில்டப்ஸ் எப்படி போயிட்டுருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி வந்துட்டுருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு கம்பெனிலேருந்து ஒரு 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 இப்போ ஒரு நல்ல கம்பெனி மூவ் ஆகிட்டே இருக்குது, திடீர்னு சிஇஓ வந்து வெளியே போனான்னா அந்த கம்பெனியில் இருக்கிற இன்வெஸ்டர் கொஞ்சம் பயந்து வெளியே போக ஆரம்பிப்பான். ஏன்னா அவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பான், கம்பெனி நல்லா போயிருக்கும். இப்படியும் இருக்குது ஒரு சில விஷயம். ஒரு சில விஷயம் அந்த சிஇஓ ஏதாவது தப்பு பண்ணிருப்பாங்க. தப்பு பண்ணப்போ அந்த சிஇஓ வெளியே போகிறான்னா அதனால் ப்ரைஸ் கரெக்ஷன் வரும்போது அந்த ப்ரைஸை வாங்குறதா வாங்காததான்றது நிறைய ஸ்டடி பண்ணி பண்ணணும். ஆனால் இதெல்லாம் தவிர்க்க முடியாது சார்.
சரி, இப்போ இதே போல நீங்க இப்போ ஃபாரின்ல இருந்து சில பெரிய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா குரோர் அண்ட் குரோர் கொண்டாந்து சில சமயம் இன்வெஸ்ட் பண்றாங்க. பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நைட்டு நம்ம தூங்கி எழுந்திருக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க, அப்படியே வித்ட்ரா பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி வரும்போது இதெல்லாம் எப்படி நம்ம கால்குலேட் பண்ண முடியும்? என்ன என்ன பேசிஸ்ல நம்ம வந்து ஒரு தைரியமா நம்ம ஒரு கம்பெனியை நம்ம இது பண்ண முடியும், வாங்க முடியும்?
அதாவது எஃப்ஐஸ் வந்து நம்ம வந்து ப்ராஃபிட் எங்கேயோ போயிட்டுருக்கோம் அவன் வாங்கினதெல்லாம். நாம் அது வரைக்கும் புக் பண்ணலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு எஃப்ஐ வாங்குறான்னா டெஃபினட்டாக ப்ராஃபிட் பண்ண போகிறான்னு தான் அர்த்தம் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில். ஸோ அந்த எஃப்ஐ ஒன்று வந்து வாங்கும்போது ஒரு 150 ருபீஸ்னு இருக்குன்னா ஒரு 450 ருபீஸில் அவன் ப்ராஃபிட் பண்ணுறானா வெளியே போகிறானான்றது நமக்கு தெரியும். ஸ்க்ரீனர்லாம் இருக்குது, அது உள்ளே பார்த்தா தெரியும் எஃப்ஐஸ் குறையிறது, எஃப்ஐஸ் ஃபுல்லாக எக்ஸிட் ஆகுறது எல்லாமே நம்ம பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு வரும்போது நீங்கள் அதை கையிலேயே வச்சுருந்தீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. ஸோ எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம வந்து எதை பேஸ் பண்ணி நம்ம உள்ளே போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எஃப்ஐஏ தான் பேஸ் பண்ணி உள்ளே போகிறீங்க அப்படின்னா அவனே விற்றா நம்மளுக்கு என்ன வேலை, நம்ம வெளியே வந்துடணும்.
நம்ம வெளியே வந்துடணும்.
அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து 450 ரூபா அவன் விற்கிறது தெரிஞ்சு அங்கே போய் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. மேலே போகும் மேலே போகும்னு வாங்கிட்டு இருக்கக்கூடாது.
பீக்ல போகும்போது மறுபடியும் இது பண்ணக்கூடாது.
அவன் விற்கிறான்னா நம்ம வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இப்போ எதையுமே ஒரு ஸ்டடின்றது இருக்குது. ஒரு ஸ்டாக்கை நீங்கள் எஃப்ஐயை பேஸ் பண்ணி வாங்குறீங்களா, வாங்கலாம். எஃப்ஐயை பேஸ் பண்ணி வாங்க, டெஃபினட்டாக வந்து மேலே தான் போகும். ஒரு 3 months 6 months 1 year மேலே போகுதா, 1 இயர் மேலே போனோன்னா அவன் எவ்வளோ லிக்விட் பண்ணுறான், அவன் பர்சன்டேஜ் வைஸ் லிக்விட் பண்ணுறானா இல்லை டோட்டலாக எக்ஸிட் பண்ணுறானான்னு பாருங்கள். டோட்டலாக எக்ஸிட் பண்ணால் நமக்கு வேலை இல்லை, நம்மளும் வெளியே வந்துடணும். அதெல்லாம் பார்க்காம நம்ம பண்ண முடியாது மார்க்கெட்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவன் என்ன ஒரே ஒரு இஷ்யூ எங்கே வரும்னா, அவன் 3 months கழிச்சு தான் வந்து அது நமக்கு ஃப்ளாஷ் ஆகும். எவ்ரி குவார்டர் தான் அவன் எக்ஸிட் பண்ணது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி எக்ஸிட் பண்ணுறான்னு தெரியும் போது நம்மளுக்கு பெரிய லாஸ் இருக்காது. அப்போ கூட ப்ராஃபிட்ல தான் இருப்போம். வெளியே வந்துடணுன்றேன்.
இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சேஃப் கார்டு வந்து வெளியே வர்றதுதான் பெஸ்ட்டு.
வெளியே வந்துடணும். வெளியே வர்றது பெஸ்ட்டு. நமக்கு கன்வின்சிங் இல்லைன்னா வெளியே வந்துடணும்.
பெஸ்ட். சார், இப்போ நம்ம வந்து இப்போ புதுசாக எக்ஸிஸ்டிங் ஸ்மால் கம்பெனிஸ், இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா பல கம்பெனிஸ் வர்றாங்க இன்னைக்கு. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஏழ்மையிலிருந்து அந்த சிஇஓ அல்லது அவர் அந்த வழி நடத்துறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையிலிருந்து ஒரு ஃபேமிலியிலிருந்து வந்து ஓரளவுக்கு வந்து வர்றாங்க ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 200 crore 400 crore வச்சிருக்கேன், 400 crore company அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ எப்படி அதை கரெக்டாக நம்ம ஐடென்டிஃபை பண்றது, எப்படி அதை வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்றீங்க, இதை எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
எப்பவுமே வந்து ஒரு பேலன்ஸ் ஷீட்டை ஸ்டடி பண்ணும்போது ஷேர் கேபிட்டல்னு முதல்ல ஒரு பிளாக் இருக்கும், ஷேர் கேபிட்டல்.
ஆமா.
அந்த ஷேர் கேபிட்டல் 10 கோடி கம்மியாக இருக்குன்னு வைங்களேன், அது முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய கம்பெனி.
ம். ம்.
10 கோடிக்கு கீழே, 10 கோடிக்கு கீழே அவனோட கேபிட்டல் இருக்குது, அவனோட ரிசர்வ்ஸ் வந்து 100 கோடி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியை தயவுசெய்து நம்ம எடுத்து வச்சு பார்க்க ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த கம்பெனி தான் நீங்கள் சொல்கிற 400 கோடியெல்லாம் போகும்.
ம்.
அப்போது ஒரு 6 கோடியோ 7 கோடியோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு 100 கோடி அவன் ரிசர்வ்ஸ் வச்சுருக்கான்னா அவன் பிஸ்னஸ் ப்ராஃபிட் வந்து 20% கீழே இருக்கவே இருக்காது.
ம். ம்.
20%க்கு மேலே தான் இருக்கும்.
ம்.
கன்சிஸ்டண்ட்டாக இயர் ஆன் இயர் ப்ராஃபிட் பண்ணிகிட்டே தான் இருப்பான்.
ம்.
கன்சிஸ்டண்ட்டாக இயர் ஆன் இயர் அவனோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அதில் எந்த வித டவுட்டும் உங்களுக்கு வரவே தேவையில்லை.
ம்.
இப்போ அந்த மாதிரி கம்பெனி நம்ம வாங்கிட்டோம்.
ம்.
வாங்கி ட்ராவல் பண்ணும்போது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூவும் வந்து எக்கச்சக்கமாக க்ரோ ஆகும்.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு இடத்துல வந்துட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் கீழே விழுதுன்னு வைங்களேன்.
ம். ம். ம்.
கீழே விழுந்தாலும் நம்ம அந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு மறுபடியும் அதே கம்பெனி கீழே கிடைக்குதான்றதை நீங்கள் திரும்பவும் வாட்ச் பண்ணணும்.
ம். ஆ.
ஏன்னா இப்போ ப்ளூ டாட் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து 7000லேருந்து
ம். ம்.
2800 ரூவா, 2400 ரூவா, 1900 ரூவாலாம் வந்தது.
ம்.
1900 ரூவாவில் இன்வெஸ்ட் பண்ணோம். இப்போ மறுபடியும் 8000 7000.
மறுபடியும் தூக்கிடுச்சு. ம்.
என்ன விஷயம்னா கேபிட்டல் கம்மியாக இருக்கும், ரிசர்வ்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், பேலன்ஸ் ஷீட் சூப்பராக இருக்கும்.
ஆ. ஓகே.
குவார்டர்லி குவார்டர்லி பார்த்தா சரி, நீங்கள் இயர்லி பார்த்தா சரி, எப்படி பார்த்தாலும் அது நல்லாவே இருக்கும்.
ம்.
ஒரு சில நேரங்களில் அது என்னன்னா அந்த இடத்துல அவங்க ப்ராஃபிட் புக்கிங் ஆகிடும். ப்ராஃபிட் புக்கிங் ஆகிட்டு மறுபடியும் கீழே கிடைக்கும்.
ம். ம்.
மறுபடியும் கீழே கிடைக்கும் போது நீங்கள் அதை திரும்பவும் அதை கோல்டன் எக் மறுபடியும் நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி கம்பெனி தான் இது. என்ன ஆகும்னா ஒரு 1 or 2 times உங்களுக்கு வந்து கொஞ்சம் கீழே வர மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வராது. நீங்கள் எதிர்பார்த்தா கூட வராது.
ஆ. ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் அது ரொம்ப மேலே போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 7 to 8 years முன்னாடி நம்ம பார்க்குறோன்னா மாருதி வந்து அப்போது லே ஆஃப்லாம் கொடுப்பான் ஃபேக்ட்ரியில்.
ஆ. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி லே ஆஃப் கொடுக்கும்போது 1500 ரூவா.
1500 ரூபாலேருந்து 5000 போனால், மறுபடியும் 2000 வந்தான், அதுக்கப்புறம் 7000 போனால், இப்போ வந்தால் இப்போ 13,000க்கு மேலே போயிட்டான். ஸோ இதுதான் ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் வந்து கரெக்டாக பிடிக்கணும். கேபிட்டலை பார்த்து பிடிக்கிறது வந்து ஆல்வேஸ் பெட்டர். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சின்ன கம்பெனியை நம்ம அனலைஸ் பண்ணோம்னா கேபிட்டல் கம்மியாக இருக்கணும், ரிசர்வ் ஜாஸ்தியாக இருக்கணும், பேலன்ஸ் ஷீட் போயிட்டே இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டே இருக்கும். ஒரு இடத்துல கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் ஆகும். 1000 ரூபாலேருந்து 9000 போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 1000 ரூபாலேருந்து 9000 போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நாள் டாப்ல இருக்குன்னு ஆமா, ப்ராஃபிட் தான் இருக்கு.
ப்ராஃபிட் புக் பண்ணுவீங்க. ப்ராஃபிட் புக் பண்ணுவீங்க. அங்கேருந்து 25,000 போயிடும்னு நான் நினைப்பீங்க.
ஆ ஆ இல்ல, மனுஷனுக்கு ஆசை இருக்கதான் செய்யும்.
ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹை ப்ராஃபிட் வந்து கிடைக்கும் போது
அந்த மாதிரி போலாமல்ல.
நீங்கள் அப்புறம்
சரி, நீங்க 9,000 வித்துட்டீங்கன்னு வைங்க, திடீர்னு மேல போயிருச்சுன்னா
இல்லை அந்த மாதிரி நீங்கள் 9000த்துல நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சா நீங்கள் என்ன கேபிட்டலை இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அந்த கேபிட்டலை மட்டும் விட்டுருங்க, அந்த கேபிட்டலை மட்டும் அங்கே விட்டுருங்க, மிச்சம் ப்ராஃபிட்டை ஏற்றுருங்க.
அவ்வளவுதான், ப்ராஃபிட் மட்டும் எடுத்துரும்.
அப்படி பண்ணுங்க உங்கள் ஆசைக்கு எடுக்காமல் இருக்கணும்னா. மற்றபடி எல்லாருமே ப்ராஃபிட் புக் பண்ணுவோம். ஈவன் எம்எஃப்ல இருந்தாலும் சரி, எஃப்ஐ இருந்தாலும் சரி, பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணுவோம். ஒரு 8% வச்சுட்டு இருக்கான்னா அவன் 5% ஆக்குவான். அப்போ நம்ம ஒரு 3% லாக் பண்ணுவான். ஏன்னா கொடுக்கணும்ல அவன் எம்எஃப்ல இருக்கவங்களுக்குலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அப்நார்மல் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
இன்னி வந்து ஃபியூச்சர்ல எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து ட்ரம்ப்போட பிரச்சனை, அதுக்கு அடுத்தது இப்போ வார் பிரச்சனை வந்தது. இப்போ இதோட இந்த ட்ரெண்ட் வந்து ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு ஓரளவுக்கு தைரியமா நம்பி ஓரளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமா, அல்லது கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் பண்ணணுமா?
இல்லை, ஆக்சுவலி வந்து நம்ம பொறுமையாக இருக்கிறதுன்றது வந்து அதுக்கு ஆன்சர் கிடையாது. ஏன்னா பொறுமையை நீங்கள் எவ்வளோ வருஷம் இருக்கணும்னு எனக்கும் சொல்ல தெரியாது. ஸோ மார்க்கெட் இப்போது இந்தியன் எக்கனாமி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்க போது நெக்ஸ்ட் ஒரு 5 to 10 இயர்ஸ்க்கு வந்து சூப்பர்பாக இருக்கும், எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் அது இது போகுது, ஃபண்ட்ஸ் எல்லாம் வருது, ஃபாரின் கம்பெனிஸ் எல்லாம் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி, ஸ்டெபிலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ஆமா
இப்போ தான் இந்த வார், இது பாகிஸ்தானோட வார் பெருசாக நம்ம இது பண்ண தேவையில்ல, ஒரி பண்ணிக்க தேவையில்ல.
ஆமா
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சமரசத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் இது வெறும் ட்ரம்ப்பும் என்ன பண்ணார், ஒரு கால்குலேஷன் இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கிறோம் அப்படின்னு. இப்போ சைனாக்கெல்லாம் வந்து 125%லேருந்து நேரம் 30% வந்துட்டார். இப்போ நமக்கு வந்து அவ்வளோவே சொல்ல, அவரும் இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்மளும் இறங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாரோட எக்கனாமியும் எல்லாமே எக்கனாமி ஸ்டெபிலைஸ் ஆகி போகும்போது எமர்ஜிங் மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது எமர்ஜிங் மார்க்கெட் வந்து சைனா, இந்தியா அந்த மாதிரி ஒரு சில கண்ட்ரிஸ் தான் எமர்ஜிங் மார்க்கெட்.
ஸ்டெபிலைஸ் ஆயிருங்கிறீங்க.
யூஎஸ்லலாம் பெருசாக எமர்ஜிங் இருக்காது, ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், பட் பெருசாக கிடைக்காது. அவங்க சம்பாதிக்கணும்னா சைனா, இந்தியாவில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அவங்க பெரிய ரிட்டர்ன் எடுக்க முடியும். அப்போது எது எதெல்லாம் வந்து நெகட்டிவ் பீரியடோ அந்த நேரத்தில் அவங்க இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா HDFC bank ஒரு காலத்தில் வந்து ரொம்ப வருஷம் படுத்தே இருந்தது. 1200, 1300ல். இப்போ 1700 போது புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரியாகுது. நீங்கள் அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர் தான் ஜாஸ்தி இருப்பான், ஏன்னா ஃபாரின் பேங்க்ன்றதால. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கோத்ரூ பண்ணிகிட்டே இருக்கும் போது தான் வந்து நம்ம மார்க்கெட்டை பற்றி ரொம்ப பயப்பட தேவையில்லை. மார்க்கெட் டெஃபினட்டாக வந்து மேலே தான் போகும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் கீழேயே வராதானா அது எனக்கு சொல்ல தெரியாது, கீழே வரலாம். பயப்படாத அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க.
அதான் ஒரு சில கம்பெனிஸ் திடீர்னு விழுகலாம், ஆனால் பல கம்பெனி வந்து அப்படி வந்து அந்த அளவுக்கு கீழே விழுகாது அப்படிங்கிற.
அந்த மாதிரி நல்ல போகிற கம்பெனி நிறைய இருக்குது சார், நல்ல போகிற கம்பெனி நிறைய இருக்குது.
ஆமாம், நல்ல கம்பெனி.
நீங்கள் நிறைய ஸ்டடி பண்ணணும் மார்க்கெட்டில், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
ம்
ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணோம்னா
அந்த ஸ்டடி மீன்ஸ் நீங்கள் அந்த கம்பெனி ஒரு கம்பெனியில் வாங்க போறீங்கன்னா அந்த கம்பெனி பற்றி முழுமையான ஒரு ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட்டாக தெரியணுங்கிறீங்க.
எஸ் தெரியணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு அவங்க ரிசல்ட்ஸ் கொடுக்கும்போது அவங்க ஒரு ஒரு இப்போ அந்த சேர்மேன் இருக்காருன்னா அந்த சேர்மேன் ஒரு இன்டர்வியூ கொடுப்பாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு எனக்கு இவ்வளோ ஆர்டர் இருக்குது, இவ்வளோ இந்த ஆர்டர் இவ்வளோ வேல்யூவேஷனில் எடுத்திருக்கோம், இது மூலியமாக இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் எனக்கு, ஸோ இதோட க்ரோத் வந்து இவ்வளோ இருக்கும், இப்போ இருக்கிறத விட ஒரு 10% எக்ஸ்ட்ரா க்ரோத் இருக்கும் அப்படின்னு அவர் வந்து பேசுவார். பேசும்போது நம்ம அதை கேட்டுட்டு அப்படியே மறந்துடக்கூடாது. அடுத்த குவார்ட்டரில் புக்கில் வந்திருக்கான்னு பார்க்கணும்.
ம் ஃபாலோ அப் இருக்கணும்.
இப்போ இந்த குவார்ட்டர் அவர் பேசுகிறாரு, இந்த குவார்ட்டர் அவர் பேசுகிறாரு, அப்போ அவர் பேசினார்னா இந்த எக்ஸிக்யூஷனில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அடுத்த குவார்ட்டரில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவர் வந்து ஒரு 9000 க்ரோருக்கு சேல் பண்ணியிருக்காரு. சேல் பண்ணிவிட்டு இவ்வளோ வேல்யூவேஷன் எனக்கு இருக்குது, ஆர்டர்ஸ் ப்ராசஸிங்கில் இருக்குன்னா அடுத்த குவார்ட்டரில் அபவ் 9000 சேல்ஸ் இருக்கணும்.
ம்
6000 சேல்ஸ் இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும்.
ம் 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 அலர்ட் ஆயிடணும்.
ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா தைரியமாக பண்ணலாம்.
அதான் நம்ம ஸ்டடிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. அதுவும் டே டு டே ஸ்டடிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. அந்த ஃபாலோ அந்த கம்பெனியில் யார் நம்ம எந்த கம்பெனியில் பண்ணியிருக்கோமோ அந்த கம்பெனியோட complete history plus daily day to day affairs என்ன, எப்படி போயிட்டுருக்கு, ஓரளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கீங்க.
Quarterly results, குவார்டர்லி ரிசல்ட்ஸை ஆட் பண்ணிக்கணும்.
ஆமாம்மா, குவார்டர்.
எவ்ரி குவார்டர்லி ரிசல்ட்ஸ் add பண்ணிக்கிட்டோம்னா ஓகே,
ஆமாம், அந்த ரிசல்ட்ஸு, அது அந்த கம்பெனி பற்றி வரக்கூடிய செய்திகள், இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் வச்சு நம்ம வந்து நம்ம கால்குலேட் பண்ணி அது வந்து இன்னும் வச்சுக்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ண வேண்டியது நம்மளோட இது.
நம்மளோட பொறுப்பு.
ஓகே, இதான்.
ஏன்னா மணி உங்களுது, நீங்கள் நினச்சா வெளியே வந்துட வேண்டியதுதான்.
ஆமாம், அவ்வளோதான்,
எனக்கு சேஃப் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்குன்னா வெளியே வந்துட்டு வேறு ஸ்டாக் 1008 ஸ்டாக் இருக்கே சார், அனலைஸ் தான் பண்ணணும்.
வெளியே வந்தால் தான் பெஸ்ட்டு. ஆமாம் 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 சார். இன்றைக்கி மார்க்கெட் பற்றி ஓரளவுக்கு வந்து ஒரு பாமரனும் கூட எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எளிமையான ஒரு நடையில் சொல்லியிருக்கீங்க. இது வந்து பலருக்கும் பலனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.